அப்படிலாம் இல்லைங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ். இதே என் கை எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் நினைச்சே பார்க்க முடியல என்னையால. அவ்வளோ ரிசல்ட்டு. ஒரு ஃபேஷியல் பண்ணா கூட சான்ஸே இல்லை, இந்த அளவுக்கு ரிசல்ட்லாம் கிடைக்காதுங்க. அஞ்சு மடங்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டா மாறி இருக்குங்க. ஹாய் மக்களே, நான் வீடியோல ஸ்டார்டிங்ல என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்க இந்த ரிசல்ட்டை பார்த்து கண்டிப்பா shock ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பா நான் shock ஆயிட்டேங்க. சொல்லவே முடியல, எனக்கு வார்த்தைகளே இல்லை, shock ஆயிட்டேன். எனக்கு அந்த ஷாக்ல இருந்து மீண்டு வர முடியல. ஏன்னா என் ஃபேஸ் வந்து அந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. பார்க்கவே அவ்வளோ ஆசையா இருக்கு. நமக்கு இந்த மாதிரிலாம் இருந்தா எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம சூப்பரா மேக்கப் போட்டுக்கிட்டு போனோம்னா அவ்வளோ அழகா இருப்போம். நம்ம பார்க்கறதுக்கு நமக்கே ஆசையா இருக்கும். ஆஹ் கண்டிப்பா நீங்க மேக்கப்பே போட வேண்டாங்க. இந்த பேக்கை யூஸ் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி நீங்க மேக்கப் போட்ட மாதிரி தான் இருப்பீங்க. இப்போ என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க மேக்கப் கூட போட்டிருக்காங்களான்னு கூட நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா இல்லைங்க. ஃபேஸ்ல பாருங்க, இன்னும் ஈரம் கூட போகல. ஆனா என் கையை பாருங்க எப்படி இருக்குன்னு. கையோட கலரும் என்னுடைய ஃபேஸோட கலரும் எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நீங்களே கண்டுபிடிங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இந்த ஃபேஸ் பேக் வந்து. ரொம்ப ஈஸி. நீங்க இப்ப வெளியில சுத்திட்டு சம்மர்ல பயங்கர டேனா இருப்பீங்க, டென்ஷனாவும் இருப்பீங்க. என்னடா இந்த அளவுக்கு நம்ம பிளாக்கா மாறிட்டோம், முகம் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு, டேன் ஆயிடுச்சு, பிம்பிள்ஸ் வந்துருச்சு, மார்க்ஸ் அதிகமாயிடுச்சு அப்படிலாம் கூட நினைப்பீங்க. அதெல்லாம் நீங்க நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணீங்கன்னா செம்மையா உங்களுக்கு ரிசல்ட் தருங்க. எக்ஸலண்டான ஃபேஸ் பேக் இது. ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சொல்லப்போனா குழந்தைங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க எல்லாம் வெயில்ல எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு செம்மையா டேன் ஆயிருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஹோல் பாடிக்குமே நீங்க அப்ளை பண்ணி விட்டு குளிச்சு விடலாம். ஃபர்ஸ்ட் டைமே இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி தான் இவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பச்சை பயிறு தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பச்சை பயிறு கூட நம்ம உளுந்தும் எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ பச்சை பயிறு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு உளுந்தும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஃபர்ஸ்ட் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம சுத்தமாக கரெக்டாக செய்யணும். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது கூட வந்து அரை டம்ளர் அளவுக்கு மில்க் சேர்த்துக்கிறேன். ரா மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மில்க் ஊற்றி இதை நல்லா ஊற வச்சிடலாம். எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே தாராளமாக போதும். ரொம்ப ஊறி வெடிச்செல்லாம் வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் விட்டாலே உங்களுக்கு நம்ம சூப்பராக அரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம ஊற வச்ச இந்த பச்சை பயிரையும் உளுந்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைக்க போகிறோம். இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி யங்காக வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி தக்காளி தாங்க. முழு தக்காளி பழமாக நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. மேல் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு இது ஒரு பழத்தையுமே அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அப்படியே ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளி பழம் தாராளமாக சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா அரைஞ்சிடணும். நல்ல ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணால் நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கணும் ஸ்ட்ரக்சர். அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். மூடியில் இருக்கிறதெல்லாம் நம்ம வடித்து எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா ஒரு லைட்டாக பிங்க் கலரில் இருக்குது. இப்போ இதை வந்து நான் பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த பேக்கை வந்து நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லியும் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நாள் யூஸ் பண்ணவே மாட்டீங்க, தூக்கி போட்டுருவீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்தளவுக்கு உங்களுக்கு முழுமையான ஒரு ரிசல்ட்டை வந்து கிடச்சிரும் இதில். இப்போ நம்ம இது கூட வந்து ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. அந்த சீடெல்லாம் எடுத்துருங்க. அந்த ஜூஸை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒத்துக்குச்சின்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லெமன் ஒத்துக்குன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் லெமனை வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டேன். அது கூட வந்து இந்த மாதிரி ஹனி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஹனி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவு கூட ஹனி சேர்த்துக்கலாம். அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நிறைய பேர் கேட்பீங்க, ஹனி சேர்க்கறதுனால நம்ம முடியில முடி வந்து நரைச்சிருமா, முடியெல்லாம் ஒயிட் ஆக்கிருமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. தாராளமாக ஃபேஸுக்கே நீங்கள் வந்து ஹனி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு தெரியும் இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு. தெரியாதவங்க தாராளமாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கன்சிஸ்டன்சி நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்குது பாருங்கள்.
ஹாய் மக்களே, சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஃபேஸ் பேக்குங்க. செம்மையா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பா நீங்க லைவா பார்க்க போறீங்க. எவ்வளோ உங்க ஸ்கின் டோன் வந்து டார்க்கா இருந்தாலும் உங்களுடைய ஸ்கின் டோன் நல்லா பிரைட்டா மாத்தி நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. முக்கியமான பொருள்களை அதில் சேர்த்து நம்ம சூப்பரா ஒரு பேக் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து கிளென்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பேக் அப்ளை பண்றதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணும்போது நமக்கு செம்மையா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் அது கொஞ்சம் ரா மில்க் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளியோட அந்த மேல் பகுதி வெட்டணும் இல்லையா, கட் பண்ணோம் இல்லையா, அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். அதுல வந்து நம்ம ஃபேஸ்ல வந்து நல்லா அந்த மில்கை டிப் பண்ணிட்டு நம்மளுடைய ஃபேஸ்ல நல்லா அந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணும்போது நமக்கு தக்காளியோட ஜூஸும் நமக்கு ஃபேஸ்ல ஒட்டும், அது மில்க்கும் நம்ம ஃபேஸ்ல ஒட்டும். நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் நமக்கு ஃபேஸை. நல்லா டர்ட்ஸ் எல்லாம் நல்லா கிளீனா எடுத்துரும். நல்லா இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படிதான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்க ஃபேஸ் வாஷ் இருந்தா கூட போட்டு நல்ல ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் லைட்டா அப்படி தொட்டு தொட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு ரிசல்ட் வந்து சூப்பரா கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக. கண்டிப்பா ரிசல்ட் வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம வந்து எல்லா வீடியோவும் இப்படிதான் போட்டுட்டு இருக்கோம். ரிசல்ட் எனக்கு எவ்வளவு உங்களுக்கு எனக்கு எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அந்த அளவுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணாம நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுவீங்க, அக்கா எனக்கு ரிசல்ட் வரல, நீங்க சும்மா சொல்றீங்க அப்படிலாம், நீங்க பிரைட்டா தானே இருக்கீங்க, ஒயிட்டா தானே இருக்கீங்க, அதனால உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்றீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த அளவுக்கு நீங்க கலர்ல இருக்கீங்களோ அதோட ஒரு ரெண்டு மூணு மடங்கு கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
இப்போ நம்ம நல்லாவே ஃபேஸ் வந்து கிளென்ஸ் பண்ணியாச்சு. நெக்குக்கும் சேர்த்து கூட நான் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. ஃபேஸ் வந்து துடைக்கணும் கழுவணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் அப்படியே விட்டுற போகிறேன். கொஞ்சம் ஃபேன் காற்றுல ட்ரை ஆனிச்சுன்னா போதும் நமக்கு. அடுத்து நம்ம பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேஸில் அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் வந்து அப்ளை பண்ண போகிறோம். நான் வந்து அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், நான் நிறைய இருக்குது. இதை வந்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் சொல்லவே வேணாம், கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணுவீங்க. எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் போது. இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் ப்ரெஷ்ஷில் தான் அப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃபேஸில் டேன் இருந்தால் இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. நல்லா ரிமூவ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கிரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் இது. நீங்கள் ஒரு டைம் இதை அப்ளை பண்ணாலே அடுத்தடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா இப்போ சம்மர்னால எல்லாம் நம்ம வெளியில் அலைஞ்சு திரிஞ்சு வந்து நம்ம ஃபேஸ் எல்லாம் கருகருன்னு மாறி இருக்குங்க. அவ்வளோ வெயில் பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும் இந்த பேக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ டேனாக இருந்தாலும் உங்கள் டேனை வந்து சூப்பராக ஒரு ரெண்டு மூணு ஷேட் வந்து எடுத்துரும். டேன் எடுத்து நல்லா ஸ்கின்னை வந்து பிரைட்டாகவும் க்ளோவாகவும் மாற்றிடும். நீங்கள் உளுந்து கூட இந்த பயறு மாவை ஆட் பண்ணி, அதாவது பயரை வந்து ஆட் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இப்போ ரிசல்ட் நமக்கு தெரிய போகுது. நம்ம அந்த ரிசல்ட்டுக்காக இப்போ வெயிட் பண்ண போகிறோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும், நல்லா ட்ரை ஆயிரும். நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எனக்கு லிக்விடாக மாறிடுச்சு. ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்குது ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோ, ஃபேஸில் அப்ளை பண்ண நல்லாயிருக்கும். இது வந்து இந்த இந்த பேக் வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. நம்ம உளுந்து ஆட் பண்ணிருக்கனால கண்டிப்பாக கெட்டு போகாதுங்க. அதே மாதிரி மில்க் ஆட் பண்ணால் கெட்டு போயிருமா அப்படி நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு நமக்கு ரிசல்ட் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சுன்னு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து மில்க் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா? மில்க்கும் இந்த தக்காளியோட தோல், மேத்தோல் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதையும் வச்சு நம்ம மறுபடியும் இந்த மாதிரி லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் சொல்கிற ரிசல்ட்டை பார்த்து நீங்கள் மிரண்டாதீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது.
கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்பட போறீங்க. நல்லா அந்த மில்க்லேயே தொட்டு தொட்டு ஒரு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே அந்த அளவுக்குலாம் செலவே பண்ணாமல் சூப்பராக வீட்லேயே இந்த பேக்கை வச்சே நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக ஒயிட்டன் பண்ண போகிறோம், பிரைட்டன் பண்ண போகிறோம், நல்லா ஒரு ஷைனிங் ஆக்க போகிறோம், க்ளோவை மாற்ற போகிறோம். நிறைய பேருக்கு இந்த வாயை சுற்றி பிளாக்காக இருக்கும், என்ன பண்ணாலும் போகாதுங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். ஏன்னா எனக்கு இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா வந்து க்யூர் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. பச்சை பயிரை பற்றி சொல்லவே வேணாம். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து ஒரு அருமையான ஸ்கின் டோனாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நிறைய பேர் நிறைய விதமாக பச்சை பயிரை வச்சு ஃபேஸ் பேக்கு, ஃபேஸ் க்ரீம் எல்லாமே பண்ணுறாங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் நம்ம கொடுக்குது. பச்சை பயிறு, கடலை மாவெல்லாம் நம்ம சொல்லவே வேணாம். இப்போ நல்லா நம்ம ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நான் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிட்டேன். தண்ணி ஊற்றி இங்கே பாருங்கள், இன்னும் ஈரம் கூட காயலை. என் ஃபேஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, என் கையையும் பாருங்கள். இல்லை நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். என்னுடைய கையவும் பாருங்கள், என்னுடைய ஃபேஸும் பாருங்கள். அப்படியே மில்க் ஒயிட் கலரில் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ நான் மேக்கப் எதை போட்டிருக்கேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம், அப்படிலாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ். இதே என் கை எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. நினைச்சே பார்க்க முடியல என்னையால. அவ்வளோ ரிசல்ட்டு. ஒரு ஃபேஷியல் பண்ணா கூட சான்ஸே இல்லை, இந்த அளவுக்கு ரிசல்ட்லாம் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக கிடைக்காது, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை விட அஞ்சு மடங்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறி இருக்குங்க. செம்மையா இருக்குங்க, எனக்கு சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, நம்ம ஸ்கின் டோன் வந்து டார்க்காக இருக்குது, பிரைட் ஆக மாட்டேங்குது, என்னதான் பண்ணாலும் பிரைட்டாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. என் கைக்கும் என் ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. அப்படியே மில்க் மாதிரி இருக்கு என் ஃபேஸ். தொடுறதுக்கு அப்படியே சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும், தண்ணி போட்டால் எப்படி அப்படியே ஓடி விழுது பாருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையான ரிசல்ட். நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நீங்கள் நம்பி இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பொய்யான தகவல் எதுவுமே இல்லை, உள்ளதை அப்படியே நான் வீடியோ போட்டிருக்கேன். இதில் நான் வேறு ஏதாவது மேக்கப்லாம் போட்டு வந்துட்டு ஃபேஸில் காட்டுறேன் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இல்லை, நல்லா பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க நல்லா, ஒன்றுமே இல்லை. இதில் முக்கியமாக நான் லிப்ஸ்டிக் என்ன போட்டிருக்கேன் லைட்டாக, மற்றபடி எதுவுமே இல்லைங்க. பாருங்க, பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு ஃபேஸ். செமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோல பார்க்கலாம்.